அவங்களுக்கு ரொம்ப நாள் பிள்ளை இல்லை. அதில் ஒரு வார்த்தை போட்டிருக்குது, அது ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங் வேர்டு. அவள் இருவரும் கர்த்தரிட்ட சகல கற்பனைகளின்படியும் நியமங்களின்படியும் குற்றமற்றவர்களாக இருந்தார்கள். கற்பனை வேறு, நியமங்கள் வேறு. கற்பனை என்பது டு not, நியமம் என்பது do it. தமிழில் சொல்லட்டுமா? கற்பனை என்பது டு not, நியமனம் என்பது do it. இது ஈஸி, இது கஷ்டம்? எது கஷ்டம்யா? இப்போ எனக்கு எதுவுமே கஷ்டம் இல்லை பாஸ்டர், நீங்கள் சீக்கிரத்தை பிரச்சனை முடியுங்க, அதான் எனக்கு கஷ்டம். கற்பனை என்பது டு not, நியமனம் என்பது do it. Which is difficult? அங்கே என்னது யாரோ சொல்கிறாங்க பாருங்க, என்னங்க do it முடியுமா உங்களால்? ஒரு தசமாக கொடுக்குறீங்களா நீங்கள் சபையில்? வாங்குற சம்பள தசமாக கொடுக்கலான்னு கேட்டேன், புரியவே மாட்டேங்குது. வேலை இல்லைன்றார் அவர் இப்போ. அதனால தான் ஆண்டவர் வேலையை கொடுக்கல. சொல்லுங்க, ரெண்டுமே கஷ்டம்தான். டு நாட்டும் கஷ்டம்தான், டூ இட்டும் கஷ்டம்தான். ஆனால் பிள்ளை இல்லாதிருந்தது. நான் வேற மாதிரி சொல்ல போறேன். வாழ்வு இல்லை, வசதி இல்லை, நிம்மதி இல்லை, மேன்மை இல்லை. ஆனால் ஒன்று அழகான வசனம், ஆனாலும் அவர் இருவரும் தங்கள் முறைகளை மாற்றவில்லை. அதில் ஒரு வார்த்தை வசனம் திரும்பி படிக்கட்டுமா? லூக்கா 1, லூக்கா 1. ஆலயம், ஊழியம், முறை மாறவே இல்லை. எல்லாம் வசனம் படிக்கிறீங்களா? சொல்லுங்க. ஆலயம் மாறல, முறை மாறல, ஊழியம் மாறல. லூக்கா 1ஆம் அதிகாரம், லூக்கா 1ஆம் அதிகாரம். இருவரும் கர்த்தரிட்ட சகல கற்பனையின்படியும் முறைகளை மாற்றவே இல்லை. எட்டாம் வசனம், எட்டாம் வசனம், எட்டாம் வசனம். ஒரு நிமிஷம் போதும். என்னங்க எப்படி இருக்க? அதான் கேட்குறேன், எப்படி இருக்கேன்னு. சிறப்பா இல்லை, மேன்மையா இல்லை, நாலு பேர் மெச்சிக்கொள்கிற அளவுக்கு இல்லை. தம்பி எட்டுமா சொல்லுங்க. இல்லை. ஸோ இல்லை. இப்போ இல்லைன்னா என்ன, எப்படி இருக்கும் மனசு? என்னங்க சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. அந்த முறையை மாத்தல. சத்தமா கரங்களை உயர்த்தி சத்தமா சில முறைகளை மாத்தல. இப்போ சில பேர் ஸ்டைலை பார்த்தா நமக்கு பொறாம வருது, நம்ம கூட அந்த ஸ்டைலில் போகலான்னு பார்க்குறோம். புரியவே மாட்டதில்லை. புரியுங்களே உங்களுக்கு? அந்த என்ன வருதா அந்த ஸ்டைலில்? ஒய் not I கோ? புரியவே மாட்டேங்குது. ஒருத்தர் ஸ்டைலில் போறாரு, அந்த ஸ்டைலில் நீங்களும் போகணும்னு அந்த கடுகளை என்ன வந்திருக்குதா எப்போது? என்ன எப்படி பார்க்குறீங்க? யாருங்க வருது? கோட்டு சூட்டு கட்டாயம் வரும்.